<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. சலம் பற்றி சால்பில செய்யார் மாசற்ற குலம் பற்றி வாழ்தும் என்பார். அப்படின்னு என்ன அர்த்தங்க? சலம் அப்படின்னு சொன்னா வஞ்சனை, வஞ்சனையை பற்றி கொண்டு, சால்பில அப்படின்னு சொன்னா நிறை குணம் இல்லாத, அதாவது குணத்திற்கு பொருந்தாத, நல்ல குணத்திற்கு பொருந்தாத விஷயங்களை செய்ய மாட்டார்கள். சரிங்களா? மாசற்ற குலம் பற்றி வாழ்வோம் என்பார். வாழ்தும் அப்படின்னா வாழ்வோம். நாங்கள் நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்க, நல்லபடியாக தான் நாங்கள் வாழ்வோம் அப்படின்னு நினைக்கின்றவர்கள் வாழ்வோம். சரிங்களா? எந்த சூழ்நிலை வந்தாலும் நாங்கள் நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்கள், நல்லபடியாக தான் வாழ்வோம். வஞ்சனை, கெடுதல் நாங்கள் மற்றவர்களுக்கு நினைக்க மாட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ண மாட்டாங்களாம்? சால்பில, அதாவது பொருந்தாத விஷயங்களை, தவறான விஷயங்களை செய்ய மாட்டார்கள். சரிங்களா? சலம் பற்றி அப்படின்னா வஞ்சனையை பற்றி கொண்டு பொருந்தாத விஷயங்களை செய்ய மாட்டாங்க. யாரு? நாங்கள் நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்கள், நேர்மையாகத்தான் வாழ்வோம் அப்படின்னு ஒரு முடிவில் இருப்பாங்க பாருங்க, அவர்கள் தான். சரிங்களா? நன்றி, வணக்கம்.